நன்றி அடுத்ததாக இளைஞர் பாசரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹானா அவர்கள் இஸ்லாம் வழி இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற ஐயா காய்தே மில்லத் அவர்களின் கூற்றோடு அன்னை தமிழுக்கும் உணர்வோடு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம் இந்திய ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்ச்சிமிக்க சட்டத்தை அவசர அவசரகதியில் நடுராத்திரியில நிறைவேற்றியிருக்கிறார்கள் அதை எதிர்த்து ஒரு இந்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சிகள் சொல்றாங்க ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சி நமக்காக நிற்கிறது என்பதை உணர வேண்டும் பல பேர் வந்து கொஞ்சம் குழம்பிருப்போம் வக்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது அந்த அரசுடைய பொருள் சொல்லிடுறேன் டு ஸ்டாப் அப்படிங்கிறது ஆங்கில பொருளாக்கம் டு ஸ்டாப் அப்படின்னா நிறுத்தி வைக்கப்பட்ட முடிவுற்ற எது முடிவுற்றது உரிமையில இருந்த நிலங்கள் இறைவனுக்கு கொடையாக கொடுக்கப்படுது மனித உரிமையில இருந்து நிறுத்தி வைக்கப்படுது எங்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து மனிதர்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கறதுதான் வக்ஃப் அப்படிங்கறது அப்படிங்கறதுக்கான பொருள் அப்ப இதுல வந்து தொடர்ச்சியாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படுது கிட்டத்தட்ட நான்கு முறை சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு ஆனால் இப்படியான ஒரு பெரும் ஒரு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ ஆனால் இப்போது ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படின்னா பாம்பு நான் நல்லவேன்னு சொன்னா எப்படி அது உண்மையாகாதோ அது எப்படி ரொம்ப நகைச்சுவையான நகைமுறனான ஒரு கருத்தோ அந்த மாதிரி கொண்டு வரக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள் இதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள் நம்ம கேட்க வேண்டியது அடிப்படையில் ஒரு கேள்விதான் ஏற்கனவே வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ பெரு பெரிய வணிக வணிக வணிகர்கள் இருக்கிறாங்க கபடதாரிகள் இருக்கத்தான் அந்த நிலங்களை மீட்டு வக்ஃபுக்கு திருப்பி கொடுக்க நிலங்களை எடுத்து திருப்பியும் கார்பரேட்டுக்கு கொடுக்க போறீங்களா கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய நன்மை நம்ம எல்லாருமே விளங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நாம இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா முக்கியமான இரண்டு சூழ்ச்சிகள் இயக்கம் தோன்றி நூறு ஆண்டுகள் நிறைவு போகுது அப்படிங்கும் போது அவர்களுடைய நோக்கம் ஒண்ணுதான் பாஜக வந்து குளிர்விக்கணும் அப்படின்னா இஸ்லாமியர்களை இரண்டாந்திர குடிமக்களாக ஆக்கணும் அவர்களை நிலமற்ற குடிமக்களாக ஆக்கணும் அவங்களை சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கறது அவர்களை பலவீனப்படுத்தணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது அப்போ இந்த சட்ட திருத்தங்கள் பல ஒரு நாற்பத்தி எட்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க அதுல முக்கியமா என்னுடைய அருமை தமிழன் சீமான் அவர்கள் கூட செய்தியாளர் சந்தி

இங்க அறநிலையத்துறை நடத்திய கல்லூரியில கல்லூரியில கூட ஒரு விரிவுரையாளரை கூட நீங்க வரும் வேற்றுமதத்தை உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்று வந்தது என்ன சாய்பாபா கோயில வந்து அந்த சாய்பாபாவினுடைய பக்தர்கள் மட்டும்தான் நிர்வகிக்கணும் அப்படிங்கிற சட்ட அந்த வழக்குக்கு தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்தது இப்படி எல்லாம் ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்கும் போது வாரியத்தில் மட்டும் அதை நிர்வகிக்கக்கூடிய உரிய எப்படி வேற்றுமதத்திற்கு கொடுப்போம் என்கின்ற முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது கார்பரேட் கண்ணுகளை உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு என்ன எங்கேயோ போக கிராமத்துல அந்த ஒட்டுமொத்த கிராமமும் நிலத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க பாருங்க வக்பு உரிமையாளர் வக்பு வாரியங்கள் இப்படி எல்லா சொத்துக்களையும் தன்வயப்படுத்திக் கொள்ள துடிக்கிறாங்க ஒரு போய் செய்தியை மிகவும் வேகமாக இன்னும் சொல்ல போனால் நேஷனல் மீடியாவினுடைய கவனம் அது ஈர்க்கப்பட்டது எல்லோரும் இத பத்தி பேச

நிலத்தை வாங்குறதுக்காகவோ விக்கிறதுக்காகவும் போறாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அவங்களுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக இந்த பிரச்சனையை பூதாகரப்படுத்தி ஒன்றிய பாஜக அரசு இதற்கு பின்னாடி ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்கணும் அவர்களை சிறுமைப்படுத்துவதன் மூலமாக ஆர் அவர்கள்

நீங்க <laughs>

இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு உண்மையாக தெரியுது அதே மாதிரி பெண்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரும் அது எப்படிங்க பாஜக இவ்வளவு அக்கறை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா பெண்கள் அதாவது பெண்கள் இடம்பெறணுமா இதற்கு முன்னாடி பெண்கள் இடம்பெறக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இல்ல ஆனால் பெண்கள் கட்டாயமாக வாரியங்கள்ல இடம்பெறணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா பில்கிஸ் பானுக்கு என்னங்க தீர்ப்பு கொடுத்தீங்க நீங்க அவர்களுக்கு வெளியில வரும்போது மலர் மாலை இட்டு வரவேற்பது அமைச்சர் பெருமக்கள் தானே அப்ப இவர்களுக்கு இருந்து இந்த நல்ல எண்ணம் வந்தது அப்படிங்கிற கேள்வியும் நாம முன்வைக்க வேண்டியதாக இப்படி அமெண்ட்மெண்ட்ஸ்ல முக்கியமாக நான் முஸ்லிம் வரலாம் இஸ்லாமியர்கள் குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்குள்ள நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல்ல ஏத்திரணும் இப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே வந்து மார்க்கவாதிகளுக்கு அகேன்ஸ்டா இருக்கு ஜாயிண்ட் பார்லமெண்ட் கமிட்டின்னு சொல்லி ஒண்ணு பதினாலு பதினைந்து மாதத்துக்குள்ளாரையே எல்லாரும் வந்து அதை வந்து அதுல இருக்கக்கூடிய குறை நிறைகள் அதுல என்ன திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கறத சொல்லணும்னு தமிழ்நாடு மொத்தமாக ஜாயின் பாலிமெண்ட் கமிட்டி கொடுத்த நேரம் எவ்வளவு தெரியுமா மூன்றே மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க எத்தனை சொத்துக்கள் இருக்கு யார் யார் எங்க இருக்காங்க எங்க எது நிர்வகிக்கப்படுது அப்படிங்கறத எப்படிங்க சொல்ல முடியும் ஏற்கனவே சச்சார் ஆர் கமிட்டி பதினான்கு ஆண்டுகளாக ஆய்வு செய்து அதற்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து அந்த ரிப்போர்ட் வந்து இஸ்லாமியர்கள் தலித்துகளை விட பட்டியலின சமூக மக்களை விட ரொம்ப ரொம்ப விளிம்புநிலை இருக்காங்க

எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதை தான் இங்க இருக்கக்கூடிய திமுக இவர்கள் போடுவது வெட்ட வெளிச்சமான நாடகம் பாஜக ஒன்றிய கிட்ட மொத்த சொத்துகளும் போயிடக்கூடாது அது எங்களுக்கும் கொஞ்சம் வரணும் போராடுமே தவிர்த்து உள்ளபடியாக

என் மதம் எனக்கு வழிபடு உன் மதம் உனக்கு வழிபடு அப்படின்னு அதே போன்று எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லுகிறார் எங்களுடைய என்னுடைய மார்க்கம் எனக்கு வழிபடு உன்னுடைய மார்க்கம் ஒண்ணுது வழி

மட்டும் கிடையாது ஜனநாயகம் சிறுபான்மை உரிமையை பாதுகாப்பதும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான் இன்றைய ஆர்ப்பாட்டம் வாய்ப்புக்கு நன்றி பாரட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில துணை செயலாளர் கிஷோர்